அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 28/9/2024 சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி, தேய்பிறை ஏகாதசி திதி மதியம் 2:50 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:35 வரை. அதன் பிறகு மகம் நட்சத்திரம். மந்த யோகம் நாளை அதிகாலை 3:35 வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எடுத்த காரியங்கள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. ஒரு சிலர் புது வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. நல்ல செய்திகள் எல்லாமே தேடி வரும். உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி இன்றைக்கு விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்கி அணியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிகாட்டியாக தூண்டுதலாக இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். சந்திரன் ஆட்சி பெற்று 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வீடு மாறலாம் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டு இருக்கீங்க. வீடு பார்க்க தொடங்குங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே கொஞ்சம் தடங்கலாகி அப்புறம் நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு மகாகவி பாரதியார் பாடியதற்கு தகுந்தாற் போல எப்போதும் விளையாடி கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. ஆரோக்கியத்துல அதிக அக்கறை காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதி புதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால நல்லவங்க இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. நண்பர்கள், உறவினர்கள் விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பழுதான சில சாதனங்கள், சமையலறை சாதனங்கள் அதுவும் இன்னைக்கு நீங்க புதுசு வாங்குவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. ஆனால் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நடைமுறைக்கு எது ஒத்து வரும் எது ஒத்து வராது, நாட்டு நடப்பு இப்ப எப்படியெல்லாம் மாறின்னு இருக்குது, உலக நடப்புக்கு ஏற்ப நம்முடைய நடப்பை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்னு எங்கும் எப்பொழுதும் உலகத்தினுடைய இயல்பை தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் உலகுடன் ஒட்டி வாழக்கூடியவர்கள், ஊருடன் ஒட்டி வாழக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சியா இருக்கிறதுனால இன்னைக்கு பணவரவு உண்டு. கேட்ட இடத்துல சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகையில கூட கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. ரொம்ப நாளா சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்த உணவு இன்னைக்கு நீங்க சாப்பிட்டு சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கு அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, எத்தனை வயதானாலும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. உங்க கூட படிச்சவங்க, உங்க உறவுக்காரங்க, அவங்க தான் உங்க வயசை அப்பப்ப ஞாபகப்படுத்துவாங்க. ஆனா நீங்க என்றைக்குமே இளமை தான், என்னைக்குமே 20 வயசு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆயில்யம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சோர்வு களைப்பு இருக்கும். சில நேரங்கள்ல சிலர் பேசுறது பிடிக்காம முன்கோபத்துல நீங்க கூட எதையாவது சொல்லி வைப்பீங்க, பேசி வைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வர்றது நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. இன்னைக்கு நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றிகரமாக நல்ல விதத்தில் நடக்குங்க. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வியாபார உத்தியோக விஷயங்கள் சுமாராக தாங்க இருக்கும். இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார புது திட்டங்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறவங்க நீங்க தாங்க. ஆனா அந்த போடுற திட்டம் நிறைவேறணும்ல, அதுக்காக உழைத்து கொண்டே இருப்பவர்கள், ஓடிக்கொண்டே இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. 12ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால திடீர் திருப்பங்கள் உண்டுங்க. முடியாதுங்கிற விஷயத்த கூட இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. ரொம்ப நாளா வராம இருந்த சொந்தக்காரங்க இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்கும். உணவு துணி வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை கண்ணால பார்த்தா அதை கையால செய்யற அளவுக்கு மதிநுட்பம் உடையவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி பேசுற பேச்சுல கூட அர்த்தங்கள் அதிகமாகவே இருக்குங்க.
அனுபவபூர்வமாக ஆதாரபூர்வமாக பேசிட்டு இருக்கிறவங்க நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பர் ஒருவரை சந்திச்சு பழைய சம்பவங்களை பேசி சந்தோஷமாகவும் இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்கள்லாம் தேடி வர்றதுனால இன்னைக்கு லாபமும் அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் அதெல்லாம் சரியாகி அலுவலகத்திலேயும் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஒரு வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க. இந்த வேலையில நாம இறங்கினோம்னா, இந்த காரியத்தில் நாம இறங்கினோம்னா இதுல எத்தனை தடங்கல்கள் வரும், எத்தனை எதிர்ப்புகள் வரும், எவ்வளவு இழப்புகள் வரும், அதெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியுமா முடியாதா, எதையாவது ஒண்ணு தொடங்கிட்டு அரைகுறையா நிற்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தொடங்கும் போதே பலவற்றையும் யோசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்குதுங்க. உங்க மனசுக்கு பிடித்தமான சில பாடல்கள், இசைகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க கேட்டு சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் இன்னைக்கு அதிகமாகுங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மகளுக்கு நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல கூட இன்னைக்கு விறுவிறுப்பான சூழ்நிலை தான். அதிக அளவு உங்களுக்கு லாபம் வரும். உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால சிலருக்கு புது வேலைக்கான வாய்ப்புகள், அழைப்புகள் அதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ஓகோன்னு இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நகைச்சுவையாளர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. நெருக்கடியான நேரத்துல கூட அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி திடீர்னு ஏதாவது நகைச்சுவையாக பேசுவீங்க.
அதனாலேயே உங்களை சுத்தி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்துல கூட விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும், கலகலப்பாக தான் இருக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு சின்னதா ஒரு திருப்தி வந்து எட்டி பார்க்குங்க. லாபஸ்தானத்துல சூரியன் வலுவா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகமும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். வேலை சுமையெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை, சோர்வு, களைப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, மனசுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களோட நீங்க பேசுவீங்க, பிடிக்கலன்னா அவ்வளவா நீங்க பேசிக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தையை பேசுவீங்க, முடியலன்னா மௌனமாக இருந்துருவீங்க. இதுதாங்க உங்களுடைய இயல்பு. இதனால தாங்க நீங்க எல்லார் மனசுலேயும் இடம் பிடித்து கொண்டே இருக்கீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. இன்னைக்கு மட்டுமா அப்படி இருக்குது? கடந்த 2-3 நாளாவே சரியில்லை தான். இன்னைக்கு கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்துல இன்றைக்கு வந்து உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப போராடினீங்க, ஆனா இன்னைக்கு உங்களுக்கு வந்து சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனாலும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் செலவினங்களும் இருந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரமா இருந்தாலும் உத்தியோகமா இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. அவசர முடிவுகள் எல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. பயணங்களின் போதும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, தன் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா யாருக்காகவும் நீங்க பயப்படவே மாட்டீங்க. நான் சொன்னது சொன்னதுதான் அப்படின்னு சொன்ன சொல்லிலேயே உறுதியாக நிற்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. 7ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு, உங்களை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்காரு. ஆரோக்கியமான விவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் இருக்கும். எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
யாருமே உங்களை புரிஞ்சிக்கலன்னு சில நேரங்கள்ல நினைச்சுப்பீங்க. எல்லாத்தையும் நாமே சுமக்க வேண்டியதா இருக்கேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டும் இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். வியாபார விஷயங்களும் இன்னைக்கு பேசலாம், லாபம் இருக்குது. உத்தியோகத்திலேயும் 4 புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இன்னைக்கு இருக்குது. அதனால உத்திராடம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப நிதானமா இருக்கணும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, பணம் உள்ளவங்க பணம் இல்லாதவங்க அந்த மாதிரி பாகுபாடு பார்த்து பழகிறதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. நல்ல காரியங்களை நல்ல செயல்களை நல்ல எண்ணங்களோட யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படிங்கிற கொள்கையோடு எல்லோரிடமும் இனிமையாக பேசி பழகக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ரொம்ப நாளா இழுபறியா இருந்து வந்த வேலைகள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பழுதான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் மாத்திட்டு புதுசு கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். திடீர் யோகம் திடீர் லாபம் எல்லாம் உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த அதிகாரி மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் எப்போதும் கவலைப்படாமல் என் வழி தனி வழி என்று எங்கும் எப்போதும் நேர்வழியில் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் 2 தடவை 3 தடவை முயற்சி பண்ண வேண்டியதா இருக்குதே அப்படின்னு சில நேரங்களில் ஆதங்கப்படுவீங்க. ஆனாலும் விடாமுயற்சியால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
நண்பர்கள் உறவினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு ரொம்ப கலகலப்பாக மாறும். பெற்றோருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசி முடிவெடுக்கிறதா இருந்தா இன்றைய தினம் நீங்க பேசி முடிவெடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துல உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இன்னைக்கு இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரக்கூடிய நிம்மதியான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.